இன்னகமும் அதிகாரம் நான்கு கத்தர் மோசையும் ஆரோனையும் நோக்கி லேவியின் புத்தரிற்குள்ளே இருக்கிற கோஹாத் புத்தருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் ஆசிரியப்பு கூடாரத்திலே வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகையிடுவாயாக ஆசிரியப்பு கூடாரத்திலே கோஹாத் புத்தரின் பணிவிடை பரிசுத்தமான மகா பரிசுத்த மாணவிகளுக்குரியது பாளையம் புறப்படும் போது ஆரோனும் குமாரரும் வந்து மறைவின் திரைச்சிலையை இறக்கி அதனாலே சாட்சியின் பெட்டியை மூடி அதன் மேல் தகசு தோல் மூடியை போட்டு அதன் மேல் முற்றிலும் நீளமான துப்பட்டியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்சி சமூகத்தப்ப மேஜையின் மேல் நீல துப்பட்டியை விரித்து தட்டுகளையும் தூப கரண்டிகளையும் கிண்ணங்களையும் மூடுகிற தட்டுகளையும் அதின் மேல் வைப்பார்களாக நித்திய அப்பமும் அதன் மேல் இருக்க கடவது அவைகளின் மேல் அவர்கள் சிவப்பு துப்பட்டியை விரித்து அதை தோல் மூடியால் மூடி அதன் தண்டுகளை பாய்ச்சி இளநீல துப்பட்டியை எடுத்து குத்து விளக்கு தண்டையும் அதன் அகல்களையும் அதன் கத்திரிகளையும் சாம்பல் பாத்திரங்களையும் அதற்குரிய எண்ணெய் பாத்திரங்களையும் மூடி அதையும் அதற்கடுத்த தட்டு முட்டுகள் யாவையும் தகசுத்தோல் மூடிக்குள்ளே போட்டு அதை ஒரு தண்டிலே கட்டி பொற்பிடத்தின் மேல் இளநீல துப்பட்டியை விரித்து அதை தகசுத்தோல் மூடியால் மூடி அதன் தண்டுகளை பாய்ச்சி பரிசுத்த ஸ்தலத்தில் வழங்கும் ஆராதனைக்கேற்ற சகல தட்டு முட்டுகளையும் எடுத்து இளநீல துப்பட்டியிலே போட்டு தகசுத்தோல் மூடியினால் மூடி தண்டின் மேல் கட்டி பலிபீடத்தை சாம்பலற விளக்கி அதன் மேல் இரத்தாம்பர துப்பட்டியை விரித்து அதன் மேல் ஆராதனைக்கேற்ற சகல பனிமுட்டுகளாகிய கலசங்களையும் முள் துருடுகளையும் சாம்பல் எடுக்கும் கரண்டிகளையும் கலசங்களையும் பலிபீடத்திற்கு அடுத்த எல்லா பாத்திரங்களையும் அதின் மேல் வைத்து அதின் மேல் தோல் மூடியை விரித்து அதன் தண்டுகளை பாய்ச்ச கடவர்கள் பாளையம் புறப்படும்போது ஆரோனும் அவன் குமாரரும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதனுடைய சகல பனிமுட்டுகளையும் மூடி தீர்த்த பின்பு கோஹாத் புத்திரர் அதை எடுத்துக்கொண்டு போகிறதற்கு வர கடவர்கள் அவர்கள் சாகாதபடிக்கு பரிசுத்தமானதை தொடாதிருக்க கடவர்கள் ஆசிரிப்பு கூடாரத்திலே கோகாத் புத்திரர் சுமக்கும் சுமை இதுவே ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் எலேசார் விளக்கு எண்ணெயையும் சுகந்த தூபவர்க்கத்தையும் தினந்தோறும் இடும் போஜன பலியையும் அபிஷேக தைலத்தையும் வாசஸ்தலம் முழுவதையும் அதிலுள்ள யாவையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் அதன் பணிமுட்டுகளையும் விவரிக்க கடவன் என்றார் கத்தர் மோசேயும் ஆரோனையும் நோக்கி லேவியருக்குள்ளே கோஹாத் வம்சமாகிய கோத்திரத்தார் அழிந்து போகாதபடி பாருங்கள் அவர்கள் மகா மாணவிகளை கெட்டுகையில் சாகாமல் உயிரோடு இருக்கும்படிக்கு நீங்கள் அவர்களுக்காக செய்ய வேண்டியதாவது ஆரோனும் அவன் குமாரரும் வந்து அவர்களில் அவனவனை அவனவன் செய்யும் வேலைக்கும் அவனவன் சுமக்கும் சுமைக்கும் நியமிக்க கடவர்கள் அவர்களோ சாகாதபடிக்கு பரிசுத்த மாணவிகள் மூடப்படும்போது போது பார்க்கிறதற்கு உட்பர இருப்பார்களாக என்றார் பின்னும் கத்தர் மோசை நோக்கி கெர்சோன் புத்தருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணி தொகை ஏற்றுவாயாக பணிவிடை செய்கிறதிலும் சுமக்கிறதிலும் கெர்சோன் வம்சத்தாரின் வேலையாவது அவர்கள் வாசஸ்தலத்துக்கும் ஆசிரிப்பு கூடாரத்துக்கும் உரிய தொங்குதறையும் மூடியையும் அவைகளின் மேல் இருக்கிற தகசு தோல் மூடியையும் ஆசிரிப்பு கூடார வாசல் மறைவையும் பிரகாரத்தின் தொங்குதறைகளையும் வாசஸ்தல தண்டையிலும் பலிபடத் தண்டையிலும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தினுடைய வாசல் தொங்குதரையும் அவைகளின் கயிறுகளையும் அவைகளின் வேலை கடுத்த கருவிகள் யாவையும் சுமந்து அவைகளுக்காக செய்ய வேண்டிய யாவையும் செய்ய கடவர்கள் கெர்சோன் புத்திரர் சுமக்க வேண்டிய சுமைகளும் செய்ய வேண்டிய பணிவர்களும் சகல வேலைகளும் ஆரோனும் அவன் குமாரரும் சொல்லுகிறபடியே செய்ய வேண்டும் அவர்கள் சுமக்க வேண்டிய சகல சுமைகளையும் நீங்கள் நியமித்து அவரிடத்தில் ஒப்புவியுங்கள் கெர்சோன் புத்திரரின் வம்சத்தார் ஆசிரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடை இதுதான் அவர்களை வேலை கொள்ளும் விசாரணை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரன் இத்தாமருடைய கைக்குள் இருக்க வேண்டும் மெராரி புத்திரருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு கூடாரத்திலே பணிவிடை வேலை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரையும் என்ன கெடவாய் ஆசிரிப்பு கூடாரத்தில் அவர்கள் செய்யும் எல்லா பணிவிடைக்கும் அடுத்த காவல் விசாரிப்பாவது வாசஸ்தலத்தின் பலகைகளும் தாழ்பால்களும் தூண்களும் பாதங்களும் சுற்றிலும் இருக்கிற பிரகாரத்தின் தூண்களும் அவைகளின் பாதங்களும் முளைகளும் கயிறுகளும் அவைகளின் சகல கருவிகளும் அவற்றுக்கு அடுத்த மற்ற வேலையும் தானே அவர்கள் சுமந்து காவல் காக்கும்படி ஒப்பு பேர் பேராக எண்ண கடவீர்கள் ஆசாரியனாகிய ஆரோனுடைய குமாரனான இத்தாமருடைய கைக்குள்ளாக மெராரி புத்தரிட வம்சத்தார் ஆசிரிப்பு கூடாரத்திலே செய்யும் பணிவிடைக்கு அடுத்த எல்லா வேலையும் இதுவே என்றார் அப்படியே மோசையும் ஆரோனும் சபையின் பிரபுக்களும் கோஹாத் புத்தருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களின்படி ஆசிரிப்பு கூடாரத்திலே பணிவிடை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வரைக்கும் உள்ள எல்லாரையும் எண்ணினார்கள் அவர்கள் வம்சங்களில் எண்ணப்பட்டவர்கள் இரண்டாயிரத்தி எழுநூற்று ஐம்பது பேர் கத்தர் மோசிக்கு கட்டளைட்டபடி மோசையினாலும் ஆரோனாலும் கோகாத் வம்சத்தாரில் ஆசிரிப்பு கூடாரத்தில் வேலை செய்கிறதற்காக எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே கர்சோன் புத்தருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு கூடாரத்தில் பணிவிடை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ள எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் அவர் அவர் குடும்பத்தின் படிக்கும் பிதாக்களுடைய வம்சத்தின் படிக்கும் இரண்டாயிரத்தி அறுநூற்று முப்பது பேர் மோசையினாலும் ஆரோனாலும் கர்த்தர் கட்டளையிட்டபடியே கெர்சோன் புத்தரின் வம்சத்தாரில் ஆசிரிப்பு கூடாரத்தில் வேலை செய்ய எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே மெராரி புத்தருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களிலும் ஆசிரிப்பு கூடாரத்திலே பணிபடை செய்யும் சேனைக்கு உட்படத்தக்க முப்பது வயது முதல் ஐம்பது வயது உள்ளவர்கள் எல்லாரும் எண்ணப்பட்டார்கள் அவர்களில் எண்ணப்பட்டவர்கள் தங்கள் குடும்பங்களின்படியே மூவாயிரத்து இருநூறு பேர் கத்தர் மோசைக்கு கட்டளிட்டபடியே மோசையினாலும் ஆரோனாலும் மெராரி புத்தரின் குடும்பத்தாரில் எண்ணி தொகையிடப்பட்டவர்கள் எல்லாரும் இவர்களே லேவியருடைய பிதாக்களின் வீட்டு வம்சங்களில் முப்பது வயது முதல் ஐம்பது வயது வரைக்கும் உள்ளவர்கள் ஆசிரிப்பு கூடாரத்தில் செய்யும் பணிவிடை வேலைக்கும் சுமையின் வேலைக்கும் உட்படத்தக்கவர்களும் மோசையினாலும் ஆரோனாலும் இசிறவேலின் பிரபுக்களாலும் எண்ணப்பட்டவர்களும் ஆகிய எல்லாரும் எண்ணாயிரத்து ஐநூற்று எண்பத்து எண்பது பேராயிருந்தார்கள் கத்தர் மோசைக்கு கட்டளைட்டபடியே அவர்கள் தங்கள் தங்கள் பணிவிடைக்கின்றோம் தங்கள் தங்கள் சுமைக்கென்றும் மோசையினால் எண்ணப்பட்டார்கள் இவ்விதமாய் கர்த்தர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் அவனால் எண்ணப்பட்டார்கள் இந்நகமும் அதிகாரம் ஐந்து கர்த்தர் மோசையை நோக்கி குஷ்டரோகிகள் யாவரையும் உள்ளவர்கள் யாவரையும் சபத்தினால் தீட்டுப்பட்டவர்கள் யாவரையும் பாளையத்திலிருந்து விலைக்குவிட இசரவேல் புத்தருக்கு கட்டளையிடு ஆண் பிள்ளையானாலும் பெண் பிள்ளையானாலும் அப்படிப்பட்டவர்களை நீங்கள் விலக்கி நான் வாசம் பண்ணுகிற தங்கள் பாளையங்களை அவர்கள் தீட்டுப்படுத்தாதபடிக்கு நீங்கள் அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கிவிடக் கடவீர்கள் என்றார் கத்தர் மோசைக்கு சொன்னபடியே இஸ்ரேல் புத்திரர் செய்து அவர்களை பாளையத்திற்கு புறம்பாக்கிவிட்டார்கள் மேலும் கத்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரேல் புத்திரோடு சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒரு புருஷனானாலும் ஸ்திரீ ஆனாலும் கட்டளையை மீறி மனிதர் செய்யும் பாவங்களில் யாதொரு பாவத்தை செய்து குற்றவாளியானால் அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறுக்கிட கடவர்கள் அப்படிப்பட்டவன் தான் செய்த குற்றத்தின் நிமித்தம் அபராதத்தின் முதலோடு ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாய் கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்கு செலுத்த கடவன் அதை கேட்டு வாங்குறதற்கு எனத்தான் ஒருவனும் இல்லாதிருந்தார் அப்பொழுது அவனுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படி ஆட்டுக்கடா செலுத்தப்படுவதுமல்லாமல் கத்தருக்கு அந்த அபராதம் செலுத்தப்பட்டு அது ஆசாரியனை சேர வேண்டும் இஸ்ரேல் புத்திரர் ஏறெடுத்து படைக்கும்படி ஆசாரியனிடத்தில் கொண்டு வருகிற எல்லா பரிசுத்தமான படைப்பும் அவனுடையதான் இருக்கும் ஒவ்வொருவரும் படைக்கும் பரிசுத்தமான வஸ்துக்கள் அவனுடையதான் இருக்கும் ஒருவன் ஆசாரனுக்கு கொடுக்கிறதை எதுவும் அவனுக்கே உரியது என்று சொல் என்றார் கத்தர் மோசையை நோக்கி நீ இஸ்ரவேல் புத்தருக்கு சொல்ல வேண்டியது என்னவென்றால் ஒருவனுடைய மனைவி பிறர் முகம் பார்த்து புருஷனுக்கு துரோகம் பண்ணி ஒருவனுடைய சம் சம்யோகமாய் சயனித்திருந்த விஷயத்தில் அவள் தீட்டுப்பட்டவளா இருந்தும் அவளுடைய புருஷன் கண்களுக்கு அது மறைக்கப்பட்டு வெளிக்கு வராமல் இருக்கிறபோதும் சாட்சி இல்லாமலும் அவள் கையும் களவுமாக பிடிக்கப்படாமலும் இருக்கிற போதும் எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் அவனுடைய மனைவி தீட்டுப்படுத்தப்பட்டிருக்க தீட்டுப்படுத்தப்பட்ட தன் மனைவியின் மேல் குரோதம் கொண்டிருந்தாலும் அல்லது அவன் மனைவி தீட்டுப்படாதிருக்க எரிச்சலின் ஆவி அவன் மேல் வந்து அவன் அவள் மேல் குரோதம் கொண்டிருந்தாலும் அந்த புருஷன் தன் மனைவி ஆசாரினிடத்தில் அழைத்து கொண்டு வந்து அவள் நிமித்தம் ஒரு எப்போ அளவான வார்க்கோதுமை மாவிலே பத்தில் ஒரு பங்கை படைப்பாக கொடுக்க கடவன் அது எரிச்சலின் காணிக்கையும் அக்கிரமத்தை நினைப்பூட்டும் காணிக்கையுமாய் இருப்பதினால் அதன் மேல் எண்ணெய் வார்க்காமலும் தூபவர்க்கம் வர்க்கம் போடாமலும் இருப்பானாக ஆசாரியன் அவைளை அவளை சமீபத்தில் அழைத்து கத்தடை சன்னதியில் நிறுத்தி ஒரு மண்பாண்டத்திலே பரிசுத்த ஜலம் வார்த்து வா வாசஸ்தலத்தின் தரையில் இருக்கும் புழுதியிலே கொஞ்சம் எடுத்து அந்த ஜலத்தில் போட்டு ஸ்திரியை கத்துடைய சன்னதியில் நிறுத்தி அவள் முக்காட்டை நீக்கி எரிச்சலின் காணிக்கை ஆகிய நினைப்பூட்டுதலின் காணிக்கையை அவள் உள்ளங்கையிலே வைப்பானாக சாப காரணமான கசப்பான ஜலம் ஆசாரியன் கையில் இருக்க வேண்டும் பின்பு ஆசாரியன் அவளை ஆணையடு வித்து ஒருவனும் உன்னோடே சயனியாமலும் உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ தீட்டுப்படத்தக்கதாய் பிறர் முகம் பாராமலும் இருந்தால் சாம்ப காரணமான இந்த கசப்பான ஜலத்தின் தோஷத்துக்கு நீங்களாயிருப்பாய் உன் புருஷனுக்கு உட்பட்டிருக்கிற நீ பிறர் முகம் பார்த்து உன் புருஷனோடையன்றி அந்நியனோடைய சம்யோகமாய் சயனித்து தீட்டுப்பட்டிருப்பாயானால் கர்த்தர் உன் இடுப்பு சோம்பவும் உன் வயிறு வீங்கவும் பண்ணி உன்னை உன் ஜனங்களுக்குள்ளே சாபமும் ஆணையின் குறியாக வைப்பாராக சாப காரணமான இந்த ஜலம் உன் வயிறு வீங்கவும் இடுப்பு சூம்பவும் பண்ணும்படி உன் குடலுக்குள் பிரவேசிக்க கடவுது என்கிற சாப வார்த்தையாலே ஸ்திரியை ஆணையிடுவித்து சொல்வானாக அதற்கு அந்த ஸ்திரீ ஆமேன் ஆமேன் என்று சொல்ல கடவுள் பின்பு ஆசாரியன் அந்த இந்த சாப வார்த்தைகளை ஒரு சீட்டில் எழுதி அவைகளை கசப்பான ஜலத்தினால் கழுவி போட்டு சாப காரணமான அந்த கசப்பான ஜலத்தை அவள் குடிக்கும்படி பண்ணுவான் அப்பொழுது சாப காரணமான அந்த ஜலம் அவளுக்குள் இறங்கி கசப்பாகும் பின்பு ஆசாரியன் எரிச்சலின் காணிக்கையை அந்த ஸ்திரீயின் கையிலிருந்து வாங்கி அதை கத்தருடைய சன்னதியில் அசைவாட்டி பீடத்தின் மேல் செலுத்தி ஞாபகக்குறியாக அதிலே ஒரு கைப்பிடி நிறைய எடுத்து பைபிடத்தின் மேல் தகனைத்து பின்பு ஸ்திரீக்கு அந்த ஜலத்தை குடிக்கும்படி கொடுக்க கணவன் அந்த ஜலத்தை குடிக்க செய்த பின்பு சம்பவிப்பதாவது அவள் தீட்டுப்பட்டு தன் புருஷனுக்கு துரோகம் பண்ணியிருந்தால் சாப காரணமான அந்த ஜலம் அவளுக்குள் பிரவேசித்து கசப்புண்டானதினால் அவள் வயிறு வீங்கி அவள் இடுப்பு சூம்பும் இப்படியே அந்த ஸ்திரீ தன் ஜனங்களுக்குள்ளே சாபமாக இருப்பாள் அந்த ஸ்திரீ தீட்டுப்படாமல் சுத்தமாயிருந்தால் அவள் அதற்கு நீங்களாக கற்பம் தரிக்கத்தக்கவளா இருப்பாள் ஒரு ஸ்திரீ தன் புருஷனையே அன்றி அந்நிய புருஷனோடைய சேர்ந்து தீட்டுப்பட்டதினால் உண்டான எரிச்சலுக்கும் புருஷன் மேல் எரிச்சலின் ஆவி வருகிறதினால் அவன் தன் மனைவியின் மேல் அடைந்த சமய சமுசயத்துக்கும் அடுத்த பிரமாணம் இதுவே அவன் கத்துடைய சன்னதியில் தன் மனைவியை நிறுத்துவானாக ஆசாரியன் இந்த பிரமாணத்தின்படி எல்லாம் அவளுக்கு செய்ய கடவன் புருஷனானவன் அக்கிரமத்திற்கு நீங்களாயிருப்பான் அப்படிப்பட்ட ஸ்திரியோ தன் அக்கிரமத்தை சுமப்பாள் என்று பாதையின் சொல்வார்கள் 体验。